அனைவருக்கும் எனது இனிய வணக்கங்கள். பத்ரிநாத், கேதார்நாத் இதெல்லாம் போகணும்னு நம்ம நினைப்போம். காசி, கயா இதெல்லாம் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு இடம். நம்ம இந்த இடத்துலாம் போய் இறைவனை தரிசனம் பண்ணுவோம்னு நினைப்போம். இந்த பத்ரிநாத், பத்ரிகாசிரமம், இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு இருக்குது. கிருஷ்ண பரமாத்மா இருக்கார் இல்லையா, அவர் ரெண்டு முனிவர்களாக பிறந்து தவம் பண்ணுற இடம். நரன், நாராயணர். சகசிர கவச்சன்னு ஒரு அசுரன். அசுரன்னா யாரு? சுரன்னா தேவர்னு அர்த்தம். அசுரன்னாக்கா கெட்ட குணங்கள் நிறைந்தவன் அப்படின்னு பொருள். சகசிர கவச்சன்னு ஒரு அசுரன், எல்லாரையும் துன்புறுத்த வேண்டியது, எல்லாருக்கும் கெடுதல் பண்ண வேண்டியது, இப்படியே இருக்கும். அவன் வந்து என்ன பண்ணுறான்னாக்கா, தவம் இருந்து தான் இந்த சகசர கவச்சனானான். என்ன வரம் வேண்டார்னா, எனக்கு 1000 கவச்சம் வேணும். அதாவது நம்ம வந்து கோட்டு போட்டுக்கிறோம் இல்லையா, கோட்டு மாதிரி கவச்சம்னு வச்சுக்கோங்க. 1000 கவச்சம் கேட்குறான். அதனால தான் சகசிர கவச்சம்னு பேர். இந்த 1000 கவச்சத்தையும் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது, அப்படி இருக்கணும் அப்படின்னு கேட்குறாரு இறைவன்ட்ட. இறைவன் சொல்கிறார், அப்படியெல்லாம் உனக்கு வரம் கொடுத்துட முடியாது, ஏதாவது ஒன்று சொல்லு, இவரால் முடியணும் அவரால் முடியணும். சரி, அவன் சொல்கிறான், ஒரு கவச்சத்தை ஒருத்தர் எடுக்கணும்னா 1000 வருஷம் தவம் இருக்கணும் அப்படின்னு. எவ்வளோ கொழுப்பு இருக்கணும் பார்த்துக்கோங்க. கெட்டவனாலே வேண்டாததெல்லாம் நினைக்க தோணும். எப்படி நமக்கு வந்து இந்த 1000 கவச்சத்தையும் போட்டு இவன் என்ன பண்ண போகிறான்? எல்லாருக்கும் கெடுதல் தான் பண்ண போகிறான். 1000 கவச்சம் ஒன்றை கூட உடைக்கக்கூடாது, அப்படி உடைக்கணும்னா ஒன்றை உடைக்கணும்னா 1000 வருஷம் தவம் இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறான். சரி, இது இந்த பக்கம் இருக்கட்டும். நரநாராயணர்கள் தவம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தவத்தை பார்த்துட்டு இந்திரனுக்கு ஒரே பொறாமை. எப்பவுமே வந்து இந்திரனுங்கிறது ஒரு பதவி, எங்கேயாவது என் பதவிக்கு இவங்க 2 பேரும் வந்துட போகிறாங்கன்னு சொல்லிட்டு அவன் அங்கே இருக்கிற தேவலோக ரம்பை ஊர்வசி, ஊர்வசி அப்போ இல்லை ரம்பையெல்லாம் அனுப்புகிறான். நான் அனுப்பி எப்படியாவது இவருடைய தவத்தெல்லாம் கெடுக்கணும் அப்படின்ட்டு. இவர் என்ன பண்ணுறாரு தெரியுமா? இந்த நாராயணன் தொடை இருக்குல்ல, தொடை எப்படி ஒராசுறார். ஒராசினா அதுலேருந்து ரொம்ப அழகாக ஒரு கன்னிகை வர. ஊருன்னா தொடை, இந்த தொடையிலேருந்து வரவ தான் ஊர்வசி. ஊர்வசி வந்துட்டான். அவர் ரம்பை திலோத்தமையெல்லாம் தோக்கடிக்கிற மாதிரி அழகாக இருக்கா. இந்திரனுக்கு என்ன பண்ணுறேன்னே தெரில. ஓ, நம்ம இந்த பெரிய ரிஷிகள்கிட்டலாம் நம்ம விளையாடக்கூடாதுன்ட்டு காலில் விழுந்து மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு கேட்குறாரு. நீ யோசிக்காமல் எதையும் செய்யாத, நாங்கள் தவறு இருந்தால் அது எங்களுக்கு விருப்பமான ஒன்று. உடனே உன்னோட பதவி தான் நாங்கள் கேட்குறோன்னு நீ எப்படி நினைக்கலாம்? இந்த மாதிரி நினைக்கிறத முதல்ல விடு, அதனால தான் உனக்கு எப்போ பாரு வந்து ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துட்டே இருக்கு அப்படிங்கிற.
இவனை தவம் இருக்கிற தவம் இருந்து இவங்க வந்து தவம் இருந்துகிட்டே இருக்காங்க. ஊர்வசியை என்ன பண்ணுறாங்க, இந்திரன் நீ வந்து வச்சுருக்கையில் ரம்பை திலோத்தமையெல்லாம் இவனும் கலைகள்லாம் இவளுக்கு ரொம்ப நல்லா நடனம் ஆட தெரியும், பாட தெரியும், இவளும் உன்னுடைய அரசவையிலே நடனம் ஆடட்டும் பாடட்டும் கூட்டின்னு போய்க்கோ அப்படின்னு அனுப்பிச்சிட்றான். இந்த சகசிர கவச்சன் என்ன பண்ணுறான், அந்த இடத்துக்கு வரான். நரநாராயணர் தவறு இருக்கிறது என்னெல்லாம் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கணுமோ கொடுக்குறான். நரநாராயணரோட தவமே 1000 வருஷம் ஆயிடுது. அதுலேருந்து முதல்ல தவத்துலேருந்து நரன் வந்து இந்த சகசிர கவச்சனோட ஒரு கவச்சத்தை எடுத்துறார். இப்படி ஒவ்வொரு 1000 வருஷத்துக்கும் ஒரு கவச்சத்தை எடுக்கிறான். 999 போயிடுது. இந்த வர வாங்கிட்டு வந்தது சூரிய பகவான்கிட்டேருந்து. எப்படின்னா 1000 கவச்சம் இருக்கணும்ன்ட்டு. 999 போயிடுத்தே, 1000 போச்சுன்னா உயிர் போயிடும்ட்டு சூரிய பகவான்கிட்ட போய் எப்படியாவது என்னை காப்பாற்றுங்க அப்படின்னு நிற்கிறான். நீ அவங்கக்கிட்ட போகலைன்னா அவங்க வந்து உன் வம்புக்கு வரமாட்டாங்க, பேசாமல் இரு, வம்புக்கு போகாத அப்படின்னு. இந்த ஒரு கவச்சத்தோட கர்ண குண்டலத்தோட பிறக்கிறவன் தான் கர்ணன். இந்த கர்ணன் கவச்சத்தோட பிறக்கிறதுக்கு கதை இதுதான். அசுரன் தான் கர்ணனா பிறக்கிறார். அதுவும் எப்படி குந்திக்கு, குந்தி போஜனுடைய வளர்ப்பு மகள் தான் குந்தி. இந்த குந்தி தேவி இருக்கால, சின்ன வயசுல அவ ரொம்ப கரெக்டாக சொல்லணும்னா குந்தி தேவி வந்து வசுதேவனுடைய சகோதரி, சுரசேனங்கிற அரசருடைய பொண்ணு. அவர் தான் தத்து கொடுத்துட்டார் குந்தி போஜனுக்கு. ரொம்ப க்ளோஸான ஒரு நட்பு. அதனால நீ வச்சுக்கோ பரவாயில்ல, உன் குழந்தை இல்லையே, இந்த குந்தியை வளர்த்துக்கோ அந்த குழந்தைய. குந்தியோட ரொம்ப முதல் பேர் என்ன தெரியுமா? பிரீத்தான்னு பேர். பிரீத்தாவை தான் குந்தியா அவர் கொடுக்குறார். குந்தி போஜன் வளர்த்ததுனால தான் குந்தின்னு பேர். குந்தி அந்த அரண்மனையில் இருக்கிறப்போ, குந்தி போஜனோட அரண்மனையில் இருக்கிறப்போ துர்வாசர் ஒரு தடவை வர்றார். வந்துட்டு என்ன பண்றார், இந்த எனக்கு பணி, நான் ரொம்ப தவசில் இருக்க போறேன் குந்தி போஜா, எனக்கு வந்து பணிவிடை செய்யறதுக்கு உன்னோட பொண்ணை கொடு அப்படின்னு. அப்படி பணிவிடை செஞ்ச பொண் குந்தி. அப்பா ஞான திருஷ்டியில் துர்வாசருக்கு தெரியுது, பின்காலத்தில் இவளுக்கு குழந்தையெல்லாம் பிறக்காதுன்ட்டு. அப்போ அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு உரிய மந்திரம் அவர் சொல்லுறார். டெஸ்ட் டியூப் பேபின்னு வச்சுக்கலாம் அந்த காலத்தில். அப்படி குந்திக்கு திருமணத்திற்கு முன்பே பிறந்தவன் தான் கர்ணன். குந்தி வந்து இந்த மந்திரத்தை சூரியனை நினைச்சு செய்கிறா. அப்பதான் வந்து கர்ணன் பிறக்கிறார். கவச்ச குண்டலத்தோட, இந்த கவச்சம் சகசர கவச்சனுடைய 999 போச்சு, 1000வது கவச்சத்தோடையும் கர்ண குண்டலத்தோடையும் பிறக்கிறான். இன்னும் நம்ம வந்து குந்தியை பற்றி நிறையா பார்க்கலாம். ரொம்ப நன்றி, வணக்கம்.